அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பழங்காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட தாந்திரிக பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக தாந்திரிகம் அப்படிங்கிறது அனைத்து மக்களுமே பயன்படக்கூடிய வகையில் எளிமையாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா மாந்திரிக விஷயங்கள்ங்கிறது அதில் அனுபவம் வாய்ந்தவங்க மட்டும்தான் அதை வந்து பிரயோகம் பண்ண முடியும். ஆனால் தாந்திரிகங்கள் அப்படிங்கிறது அப்படி கிடையாது, யார் வேண்டுமானாலும் பிரயோகம் பண்ணலாம். தாந்திரிக வித்தைகளில் முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னா அந்த விருட்ச தாந்திரிகம். விருட்ச தாந்திரிகம் அப்படின்னா என்னமோ ஏதோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சில ஜோதிடர்கள் இல்லை மாந்திரிகர்கள்லாம் இந்த குழந்தை இல்லை அப்படின்னா கோவில்களில் இருக்கக்கூடிய விருட்சங்களில் ஒரு தொட்டிலில் ஒரு குழந்தையுடைய உருவ பொம்மையை வச்சு கொண்டு போய் கட்டிட்டு வாங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் கடைபிடிச்சிருப்பீங்க, சரிங்களா? இதுதான் விருட்ச தாந்திரிகம். அதாவது விருட்சத்தில், விருட்சம் அப்படிங்கிறது மரம், சரிங்களா? இந்த விருட்சத்தில் போய் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு பேர் தான் விருட்ச தாந்திரிகம் அப்படின்னு பேர். காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் இந்த விருட்ச தாந்திரிகம் பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை குறிப்புகளாக சொல்கிறாங்க, சரிங்களா? அதில் ஒன்று தான் இந்த குழந்தை பிறக்க வேண்டி விருட்சங்களில் கோவிலில் இருக்கக்கூடிய விருட்சத்தில் போய் தொட்டில் கட்டுறது, சரிங்களா? இது மட்டும் விருட்ச தாந்திரிகம் இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, சரிங்களா? ஆனால் காலப்போக்கில் அதெல்லாம் அழிஞ்சிருச்சு. சுவடிகளில் இது மாதிரி சுவடிகளில் குறிப்புகள் இருக்கே ஒழிய நிறைய பேருக்கு அதை பற்றி தெரிகிறது கிடையாது, அழிஞ்சு போச்சு. இன்ன வரைக்கும் அந்த தொட்டில் கட்டுற விருட்ச தாந்திரிகம் மட்டும்தான் பழக்கத்தில் இருக்க ஒழிய மற்ற விருட்ச தாந்திரிகங்கள்லாம் காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு. மாமுனியுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கக்கூடிய விருட்ச தாந்திரிக விஷயங்களை ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முழு நம்பிக்கையோடு கடைபிடிச்சிங்க அப்படின்னா நூறு சதவீதம் தாந்திரிக விஷயங்களை வேலை செய்யும். அதாவது இப்போ வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக கனவு வச்சுருக்கீங்க, ஆனால் ஏதோ ஒரு காரணங்களால் தடை கட்டி தட்டு தட்டி போயிட்டே இருக்குது, வீடு கட்டவே முடியலை, காசு வந்து சேர மாட்டேங்குது, இடம் அமைய மாட்டேங்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குது. அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு ஆசையாக இருந்தது அப்படின்னா அதற்குன்னு ஒரு விருட்ச பரிகாரம் இருக்குது, அதாவது விருட்ச தாந்திரிகம் இருக்குது. அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிறிய அளவில் அந்த குழந்தைக்கு தொட்டி கட்டுற மாதிரி தான் சிறிய அளவில் வீட்டு பொம்மை ஒன்று வாங்கி அதை கொண்டு போய் என்ன பண்ணணும், வடக்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்களில் அரச மரம் விருட்சமாக இருந்தது அப்படின்னா அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய அரச மரத்தில் அந்த விருட்சத்தில் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா வெகு சீக்கிரம் அந்த வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் அமையும், சரிங்களா? அதாவது வடக்கு முகமாக பார்த்த கோவில்களில் அரச மரம் விருட்சமாக இருக்குது அப்படின்னா அந்த கோவில்களில் கொண்டு போய் இந்த வீடு பொம்மை மாதிரி இது பண்ண அந்த தொட்டியில் கொண்டு போய் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு காளிமாமுனியுடைய சுவடிகளில் குறிப்பு இருக்குது. அதே போல் எதிரிகளால் உங்களுக்கு அதிகமான தொந்தரவு இருக்குது, குறிப்பிட்ட ஒரு எதிரியால் அதிக தொந்தரவு இருக்குது அப்படின்னா எதிரியுடைய காலடி மண்ணை ஒரு அதே போல் அவருடைய வேர்வைப்பட்ட துணி இதை அவருக்கே தெரியாமல் சேகரித்து இதெல்லாம் அந்த காலடி மண்ணை வச்சு அது கூட அந்த துணிகளையும் வச்சு எதிரி போல் ஒரு உருவ பொம்மை செஞ்சு மண் மாவுலலாம் செய்ய வேணாம், வெறும் துணியிலேயே அதுக்குள்ளே ஒரு சின்ன டப்பாவில் இந்த காலடி மண்ணை நீங்கள் வச்சு ஒரு எதிரி போல் ஒரு உருவ பொம்மை செஞ்சு மயானத்தில் இருக்கக்கூடிய, சரிங்களா, மயானத்தில் இருக்கக்கூடிய மரம், சரிங்களா, அந்த ம மரம் குறிப்பு இந்த மரம் அப்படின்னு குறிப்பு கிடையாது, சரிங்களா. ஏன்னா சுவடியில் காளிமாமுனி சொல்லியிருக்கக்கூடிய சுவடி குறிப்பில் மயானத்தில் இருக்கக்கூடிய மரம் அப்படின்னு தான் குறிப்பு இருக்கே தவிர குறிப்பிட்ட இந்த மரம் அப்படின்னு சொல்ல கிடையாது, சரிங்களா. மயானத்தில் இருக்கக்கூடிய மரத்தில் அதனுடைய கழுத்தில் ஒரு கயிறு ஒன்று கட்டி மரத்தில் கட்டி தொங்க விட்டீங்க அப்படின்னா எதிரி வந்து கட்டுப்படுவான், எதிரி சீக்கிரம் அழிஞ்சு போவான் அப்படின்னு குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீண்ட நாட்களாக அந்த ஏவல் பிரச்சனை இல்லை ஏதாவது தெய்வ கோளாறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் யாருக்கு இந்த பாதிப்பு இருக்கோ அவருடைய காலடி மண்ணு, அவருடைய ரத்தம், கட்டை விரல்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு மூணு சொட்டு ரத்தம், அதே போல் வந்து அவருடைய துணி, இதெல்லாம் எடுத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து இடதுபுறமாக ஒரு இருபத்தொரு முறை சுற்றி இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அந்த ரத்தம் இதெல்லாத்தையும் ம காலடி மண் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு அவரை போல் ஒரு உருவ பொம்மை செஞ்சு இதை கொண்டு போய் மயானத்தில் இருக்கக்கூடிய வன்னி மரம், சரிங்களா, மயானத்தில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தில் நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படின்னா உங்களை பிடிச்ச துஷ்ட துர் தேவதைகளாக இருக்கட்டும் இல்லை துஷ்ட தெய்வங்களாக இருக்கட்டும் அகன்று விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பணப்புழக்கம், தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை போல் உங்களுடைய துணியை வச்சு உங்களை போல் ஒரு உருவமே செஞ்சு, சரிங்களா, அதில் உங்களுடைய தலைமுடி, உங்களுடைய வேர்வைப்பட்ட துணி, அது அதே போல் உங்களுடைய வலது கையிலிருந்து கட்டை விரலிருந்து ஒரு மூணு சொட்டு ரத்தம், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு உருவ பொம்மையாக செஞ்சு அதை கொண்டு போய் அரச மரத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய, சரிங்களா, வெளியில் கிடையாது, கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரத்தில் பொந்து, மிகப்பெரிய அரச மரங்கள்லாம் பொந்து இருக்கும், அந்த பொந்தில் போய் நீங்கள் உள்ளே போட்டிங்க அப்படின்னா அரச போகம் கிட்டும் அப்படின்னு காளிமாவினுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வந்து சில நபர்களுக்கு காளி வந்து காளியை வந்து பிடாரி அப்படின்னு சொல்லுவாங்க. காளி வந்து கோளாறு ஒன்றும், சரிங்களா. அப்படி காளி வந்து கோளாறு பண்ணுச்சு சில நபர்களுக்கு அப்படின்னா அவருடைய வேர்வைப்பட்ட துணி, தலைமுடி, கா உதிரம், காலடி மண் இதெல்லாம் சேர்த்து ஒரு உருவ போல் செஞ்சு முருங்கை மரம் இருக்கு இல்லையா, இந்த முருங்கை மரத்துக்கு மரத்தில் கொண்டு போய் இதை கட்டி வச்சு கட்டி வச்சாங்க அப்படின்னா அதே போல் இடதுபுறமாக இருபத்தொரு முறை சுற்றி அந்த எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து ஒன்றா சேர்த்து உருவ பொம்மையாக சேர்த்து முருங்கை மரத்தில் போய் கட்டி வச்சோம்னா காளியால் பாதிப்பு இருந்தது அப்படின்னா அது வந்து நீங்கும். இந்த மாதிரி பாருங்கள், ஏகப்பட்ட விருட்ச பிரயோக முறைகள் இருக்குது. ஆனால் காலப்போக்கில் இதெல்லாம் அழிஞ்சு போச்சு. நம்ம வந்து இன்றைக்கும் அந்த தொட்டில் கட்டுறதை தான் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றோமே ஒழிய இந்த மாதிரியான பிரயோக முறைகள்லாம் நிறைய விஷயத்தை நம்ம இது பண்ணிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கணும், குடும்பத்தில் பிரிஞ்சவங்க ஒன்றா சேரணும், குடும்பம் நல்லா செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்பிட்டு தினமும் சரி, இல்லைன்னா வாரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வாரத்துக்கு ஒரு இரண்டு முறையாவது அரச மரத்தை வலதுபுறமாக சுற்றி நீரும் பாலும் அரச மரத்தூரில் நீங்கள் விட்டு தொட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் வந்தீங்க, இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், பணப்புழக்கம், எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்க, பணப்புழக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அதே போல் அரச மரத்தை சுற்றும் போது நாம் எதுக்காக நம்ம இதை பண்ணுறோம் அப்படிங்கிறத மனசில் நினச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு நடக்கணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிட்டே இந்த பிரயோக முறையை பண்ணணும். பொதுவாக எப்போதுமே நான் ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய மனசில் முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அது பலன் கொடுக்கும். அது பரிகாரங்களாக இருக்கட்டும், இல்லை தாந்திரிக விஷயங்களாக இருக்கட்டும், எதுவாயினும் முழு நம்பிக்கையோடு பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.